நாங்கள் சொன்ன மாதிரி அந்த பகோடாக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து டிக்கெட்டு போட்டாங்க.
பர்மா பிடிச்சிருக்கா?
கண்டிப்பாக பின்ன ஆமாம் அப் ஆமாம் அப்பா இது பிறந்த இடம்ல.
ஆ, ஆமா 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 ஆமா.
ஆமாம்
எல்லாம் முடிச்சிட்டு வாங்க.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் ம்.
ஆ
தம்பி என்ன கிழமை
கிழமைண்ணா?
பிறந்துரு?
புதன்கிழமை.
புதன்கிழமை.
புதன்கிழமை ஏழரை மணிக்கு.
வந்துருப்பா, பருமாலை வந்து எடுத்துரு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா உன்னை பார்ப்பாங்க.
போதும், அது போதும்.
ம்.
அப்பாவுக்கும் நல்லா அப்படியே சமைச்சு கிமைச்சு போட்டு.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
இந்தா.
ஓ ஓ
போதி மரம்.
ம்
இதுதான் புத்தகையால புத்தர் வந்து ஞானம் பிறந்த இடம்னு அந்த நினைவா வச்சிருக்காங்க.
ம் இங்கே தான்.
இங்கே இல்லை, புத்தகையால இருக்கிற மரத்தை அப்படியே இங்கே
ஆஹா,
ஆ ஆ ஆ ம் ம்
நட்டு வச்சிருக்காங்க.
அங்கே அங்கேருந்து ஒரு பிரான்ச் எடுத்துகிட்டு வந்து.
போதி மரம். ஆமா.
ம்.
நண்பர்களே, போதி போதி ஆமாம் போதி தர்மர் அவர் அங்கே உட்காந்து இது பண்ணதில் ஒரு பிரான்ச் எடுத்து வந்து இங்கே வச்சு இந்த இடத்துல இந்த மரத்தை ஞாபகமாக வச்சுருக்கிறாங்க.
என்ன?
புத்தரோட கால் பாதங்களில் புத்தரோட கால் பாதங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. புத்தரோட சிலை பாருங்க. நம்ம நண்பர் சொன்னார், வெயில் எவ்வளோ அடித்தாலும் இங்கே சுடாதுன்ட்டு. உண்மையாக அந்த அளவுக்கு சுடவே இல்லை. ஆனால் அந்த கட்டையில் நிற்கிறப்ப கால் அப்படியே சூடு ஹெவியாக இருந்துச்சு. நல்லா இருக்குது பார்க்கறதுக்குல. சவுண்டு சூப்பராக கேட்குது, அந்த மணியோட சவுண்டு. நமஸ்தே, வணக்கம். மிங்கலாபா மிங்கலாபா. பிரபு பிரபு, அங்கே இருக்க பொங்கிஸ் நம்மளோட பேச காண்டாக்ட் பண்ணாங்க. அப்பா வச்சு ஃபோட்டோ எடுக்கலாமா?
இல்லை இல்லை, அவங்க டொனேஷன் கேட்குறாங்க.
என்னங்க?
வாங்க அப்புறமா.
அப்படியா? இருப்பாங்க இருப்பாங்க.
ம்.
இங்கே வந்து நாள் கணக்கில் வச்சுருக்குறாங்க. இந்த நாளில் வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே என்ன ஊற்றணும்னு தெரியல, நான் பார்த்து சொல்கிறேன்.
இது கிழமைக்கு கிழமை குரூப் குரூப்பாக. இங்கே வந்து திங்கக்கிழமை குரூப், செவ்வாய்க்கிழமை குரூப், இன்னொரு குரூப் வரும். சட்டையிலேயே போட்டோம்.
சட்டை
கம்பெனி இல்லை, வாலண்டியராக பண்ணுறது. ஃப்ரீயா.
பிடிச்சி ரவைக்கு இந்த அண்ணால வேட்டிது.
ஆனால் இது உங்கள் கிழமை. தண்ணி ஊற்றிட்டு வாங்க.
எப்படி தண்ணி ஊற்றணும்? தண்ணி பாட்டில்?
தண்ணி பாட்டில் இல்லை, அந்த கப்பு இருக்கு.
இந்த தண்ணி இருக்கு.
ஓ
ஆ தண்ணி இருக்குப்பா.
உங்கள் ஏஜ் எவ்வளோ? நாற்பதுனா நாற்பத்தி ஒன்று அந்த கணக்கில் போடும்.
ஓ
நாற்பது வயசா நாற்பத்தி ஒன்று.
ஒரு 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 கப்பு, ஆ ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா போடணும்.
நான் தண்ணி ஊற்றுறப்ப வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஆ எடு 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 எடு.
ஆ
ஃபுல்லாக வேணுமா? ம்
கண்டிப்பாக.
ம் மேலே ஊற்றுங்க, கீழே யானைக்கு ஊற்றுங்க, அந்த மாதிரி. ம் ம்.
கடவுளுக்கு நன்றி. இந்த இடத்துல வந்து எனக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அப்பாவுக்கும் நன்றி.
正门，刚进来的，刚来进买票的那个门。喂，刚刚进，刚刚买票的门，你们在哪里？
நாலு கண்ட்ரியில் இருக்குது இது.
ஓ,
ஒரிஜினலை பார்த்து அப்படியே பண்ணியிருக்காங்க.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் அப்படியே.
ஒரிஜினல் நாலு பல்லு, அது சிங்கப்பல் இருக்கும், அது நாலு கண்ட்ரியில் இருக்குது.
ஆஹா, ஓ,
ஸோ அந்த ஒரிஜினல் நாலு கண்ட்ரியில் இருக்கிறது மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க.
Replica replica ஆ.
duplicate replica.
So புத்தரோட பல்லுங்க இது. புத்தரோட பல்லு மாதிரி ரெப்ளிகா ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த நாலு சிங்கப்பல் இருக்கும்ல, இந்த பசங்க பொண்ணுங்களாம் சிரிச்சு அந்த சிங்கப்பல் இருக்கும்ல, அந்த சிங்கப்பல்ல ஒரு கைண்ட் ஆஃப் பல்லை எடுத்து ரெப்ளிகா மாதிரி பண்ணி இந்த இடத்துல வச்சுருக்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியல.
டைம் ஆகும்.
நண்பர்களே, இந்த இடம் உங்கள் எதுக்கு காமிச்சாங்கன்னா, இந்த இடத்துல உட்காந்து நம்ம வேண்டணும்னா கண்டிப்பாக வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க.
இங்க நல்லா இருக்கா பாருங்க.
ம் ஏன்டா கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி பாருங்க பாருங்க, இந்த இருக்கு நல்லா சும்மா பாருங்க, மத்தவங்க பாருங்க.
ஆ ஸோ இந்த இடத்துல உட்காந்து நீங்கள் வேண்டுனீங்கன்னா என்ன வேண்டுனாலுமே அந்த வெற்றி ஆகும் அப்படின்றது நம்பிக்கை, இந்த மக்களோட நம்பிக்கை.
ஒயிட்டாக தான் தெரியுது.
ஸோ நீங்கள் உட்காந்து கண்டிப்பாக வேண்டுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும்.
ஆ ஆ நல்லா இருக்கு.
நல்ல காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும், நல்லதே கிடைக்கும். அதனால் நல்ல விஷயங்களை மட்டும் ப்ரேயர் பண்ணுங்கள். என்றைக்குமே அடுத்தவங்க இதாகணும் அதாகணும்னு எதுவும் நெகட்டிவாக எதுவும் யோசிக்க வேணாம். ஸோ இங்கே உட்காந்து இந்த இடத்துல நின்று ப்ரேயர் பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கிற காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த இடத்துல இருக்க பெரிய மணிங்க, the bell of King Tharrawaddy photo.